Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.
இப்போ அசோலா வளர்ப்புங்கிறது ரொம்ப பெருசாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அசோலா வளருதோ இல்லையோ, அசோலா வளர்றதை விட அசோலாவை பற்றி ஆர்வம் ரொம்ப அதிகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. இந்த அசோலா தொட்டி அமைப்பு, அசோலாவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மிதவை தாவரங்கிறது முந்தைய சொல்லியிருக்கேன். அது ஒரு பிளவை தாவரம். சாதாரணமாக அது கம்மல் மாதிரியே இருக்கிறதுனால இதுக்கு கம்மல் பாசின்னு பேர். இதில் புரதச்சத்து கனமாக இருக்குங்கிறதெல்லாம் முன்னாடி தெரிஞ்ச விஷயந்தான், கனமாக பேச பேசிட்டோம் அது சம்மந்தமாக. அதாவது அசோலா தொட்டி அமைக்கிறதுக்கு பாலித்தீன் பேப்பர் பற்றி ரொம்ப பேர் கேள்வி கேட்குறாங்க. இப்போ அசோலாவுக்கான பாலித்தீன் பேப்பருங்கிறது சாதாரணமாக பாலித்தீன் பேப்பர் பதினெட்டு அடி அகலத்துக்கு தான் சுருட்டி வச்சுருக்காங்க ஒவ்வொரு கடையிலுமே. அதில் வந்து நூற்றி ஐம்பது ரூபா ரேஞ்சு ஒன்று இருக்குது, நூற்றி முப்பது ரூபா நூறுரூவா ரேஞ்சுக்குன்னு பாலித்தீன் பேப்பரும் இருக்குது. இந்த பேப்பர் வந்து நூற்றி ஐம்பது ரூபா. ஒரு கிலோ வாங்கினா மூணு அடி அகலம் பதினெட்டு அடி நீட்டு கிடைக்குது. இந்த ஒரு தொட்டிக்கு நாம் சாதாரணமாக ஒரு கிலோ இந்த பாலித்தீன் பேப்பர் வாங்கினா மூணு அடி அகலமும் பதினெட்டு அடி நீளமும் கிடைக்கும். இப்போ நமக்கு ஒரு சின்ன தொட்டி அமைக்கணும்னா நாலுக்கு நாலு அடி அகலம் தேவைப்படும். இந்த நாலு அடி அகலம் தேவைப்படும்னா இது நாலு அடி உள்கூடு, இது ஒரு முக்கால் அடி, நாலே முக்கால், அந்த பக்கம் ஒரு முக்கால், அஞ்சரை, இந்தாண்ட ஒரு அடி, அந்தாண்ட ஒரு அடி, ஆக ஏழு அடி. ஏழு அடிங்கிறத ஆறு அடி இருந்ததுனாவோ ஏழு அடி இருந்தாவோ போதும். அப்படி ஒரு நிலைக்கு நாம வேணும்னா சாதாரணமா ஒரு ரெண்டரை கிலோ பாலித்தீன் ஷீட் வாங்கிட்டா ரெண்டரை கிலோ எவ்வளோ ஆச்சு? நூற்றி ஐம்பது நாற்பத்தி ஐம்பது முந்நூறு முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பாலித்தீன் ஷீட் வாங்கினா நாலு அடிக்கு ஏழு அடின்னு சொல்லி ரெண்டு தொட்டி போட்டுக்கலாம். எப்படி? நாலு அடி அகலம், உள்ள நாலு அடி, ரெண்டு பக்கமும் முக்கால் முக்கால் அடி, ஒன்றரை, நாலு ஒன்று அஞ்சரை, இந்த பக்கம் முக்கால் அடி, அந்த பக்கம் முக்கால் அடி, அஞ்சரை ஒன்றையும் ஏழு. இந்த மேலே இருக்கிறது இது ஒரு முக்கால் அடி, இது ஒரு முக்கால் அடி, ஒன்றரை, அது ஒரு முக்கால் அடி, அது ஒரு முக்கால் அடி, அது ஒன்றரை, மூணு, உள்கூடு நாலு. இந்த பதினெட்டு அடியை ரெண்டா பிரிச்சோம்னா ஒன்பது அடி வரும். அந்த ஒன்பதுல ஏழு அடி நாம தொட்டி போடுறோம். இந்தாண்ட ஒரு அடி, அந்தாண்ட ஒரு அடி, ஒன்பது ஏழு அடிங்கிறது ஆறு அடியே கூட இருந்தா கூட இந்த அளவுக்கு அமைச்சுக்கிட்டா போதும். இதுக்குள்ள ஆஸ் யூஷுவல் நாம இந்த சின்ன தொட்டிக்கு ஒரு அண்ணன் கூட மண்ணு, செம்மண், கருமண், அந்த மண், இந்த மண்ணுங்கிறதெல்லாம் இல்லை. எந்த மண் கிடைக்குதோ அந்த மண். அந்த மண்ணில் சிட்ரிக் ஆசிட் இருக்கக்கூடாது, கிரீஸ் ஆயில் எதுவும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த யூக்கலிப்டஸ் ஆரஸ்பதின்னு சொல்கிறோம்ல, அந்த தழைகள் இருக்கக்கூடாது. இவ்வளவுதான் இதில் மெயின். இது அந்த மண்ணும் அரை அண்ணை கூட, அதாவது ஒரு நாலு அஞ்சு கிலோ குப்பை எருவு, அதாவது ஃபார்ம்யார்ட் மெனியூர்னு சொல்லுவோம். குப்பை குழியில் இருக்கிறத சலிச்சு எடுத்துக்கணும். அடுத்து ஒரு அஞ்சு கிலோ மண்புழு உரம். வேற ஒன்றுமே இதுக்கு போட வேண்டாம். இதுக்கு சூப்பர் பாஸ்பேட் போடணுங்கிறாங்க. சூப்பர் பாஸ்பேட் இது இதெல்லாம் சூப்பர் பாஸ்பேட் போட்டதே இல்லை. ஏன்னா நான் இயற்கை விவசாயிங்கிறதுனால நான் ரசாயனத்தை சேர்க்கறது இல்லை. சூப்பர் பாஸ்பேட்டு அவசியம் இல்லை. சூப்பர் பாஸ்பேட் போட்டு தான் ஆகணுங்கிறது இல்லை. மண்புழு உரம் போட்டிங்கன்னாவே போதும். வேணா ஒரு ஐம்பதுலேருந்து நூறு மில்லி பஞ்சகவ்யா இதில் தெளிச்சுக்கலாம். தண்ணியில் கலந்து தெளிச்சுட்டா போதும். இதை கொண்டே நாம் இந்த தொட்டியில் தினசரி அரை கிலோவிலேருந்து ஒரு கிலோ வரைக்கும் எடுக்கிறேன். எப்பவுமே ஒரு தொட்டியில் அசோலா வளருதுன்னா அந்த தொட்டியில இருக்கிறதுல ஐந்தில் ஒரு பங்கு தினசரி எடுக்கலாம். இதுல அஞ்சுல ஒரு பங்கு இப்ப எடுத்துட்டேன்னா நாளைக்கு பாத்தீங்கன்னா அந்த அஞ்சுல ஒரு பங்கு வளர்ந்துரும். ஆக தினசரி அஞ்சுல ஒரு பங்குன்னா இதுல ஒரு சமயங்கள்ல ஒரு கிலோ கூட எடுக்க முடியும். அப்படியே நாம எடுத்துக்கிட்டே இருக்கலாம் தினசரி. தினம் ஒரு கிலோ கிடைச்சதுன்னா ஐம்பது கோழிக்கு தீனி சரியா போச்சு. தீனி புண்ணாக்குங்கிறது தேவையில்லை. அதே மாதிரி இப்ப நம்மள்ட்ட அஞ்சு ஆறு தொட்டி இருக்கா, ஒரு தொட்டி கோழிக்குன்னா இன்னொரு தொட்டி கோழி குஞ்சுக்கு, ஒரு தொட்டி ஆட்டுக்கு, இன்னொரு தொட்டி மாட்டுக்கு. ஆக இந்த நர்சரி தொட்டியில மட்டும் தொடர்ச்சியாக நான் எடுக்கிறதே இல்லை. அவங்கவுங்க அசோலா கேட்டு வர்றவங்களுக்கு அசோலா கொடுக்கறதோட சரியா போச்சு. அடுத்து இன்னும் ஒரே ஒரு விஷயம் அசோலாவை பொறுத்த வரைக்கும், அசோலாவுக்கு விதை விதை விதை. அசோலாவுக்கு விதையே இல்லைங்க. இந்த அசோலா தான் விதை, வேற ஒண்ணுமே தனியா விதைங்கிறது கிடையாது. இந்த அசோலாவை ஜென்டிலா அப்படியே ரப் பண்ணி தண்ணியில போட்டீங்கன்னாக்கா விதை வந்துட்டுது, வேற ஒண்ணுமே வேண்டாம். ஒருத்தர் ஆயிரம் பேருக்கு அசோலா விதை கொடுக்க முடியும். இதுதான் அசோலாவை பற்றிய விஷயம். மேற்கொண்டு ஏதாவது தேவையா இருந்தா கேட்டா பதில் சொல்லிடுறேன்.